ஹலோ எவ்ரிவன், யூஎஸில் நீங்கள் மாஸ்டர்ஸ் வந்து படிச்சுட்டு எவ்வளோ சம்பாதிக்க முடியும், அப்படி சம்பாதிச்சாலும் எவ்வளோ சேவ் பண்ண முடியும் அப்படின்ற கொஷினை நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நீங்கள் நார்மலாக யூஎஸில் வந்து மாஸ்டர்ஸ் படிச்சீங்க அப்படின்னா படித்ததுக்காக அதோட கண்டினியூவேஷன் ஓபிடி விசா அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து நீங்கள் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இங்கே வேலை பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா ஹெச் ஒன் பி விசா வந்துட்டு உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் வேலை பார்க்க முடியும். பட் அது இருந்தாலும் இல்லைனாலும் இந்த ஃபர்ஸ்ட் த்ரீ இயர்ஸில் உங்களால் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜென்ரலாக நிறையா பேர் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படி இல்லைனா VLSI, எலக்ட்ரிக்கல் சைடில் VLSI அது மாதிரி இதுக்கு வருவாங்க. இல்லை இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்கில் நிறைய பேர் படிக்க வருவாங்க. அண்டு பல டிஃப்ரெண்ட் கோர்சஸ் வந்துட்டு இருக்குது. நம்ம எல்லாத்த பற்றியும் பார்க்க போகிறதில்ல. ஒரு ஆவரேஜாக ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை விஎல்எஸ்ஐலையோ இல்லை இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்லையோ இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஸ்டார்டிங் சேலரி வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்லேருந்துட்டு ஸ்டார்ட் ஆகும். சில டைம் வந்து இன்னும் கம்மியாகவும் இருக்கும் சில கம்பெனிஸ் பொறுத்து. பட் ஆவரேஜாக நிறையா பேருக்கு ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர் சேலரி அந்த மாதிரியான பேக்கேஜ் வந்துட்டு கிடைக்கும். ஸோ இப்போ ஒரு ஹண்ட்ரட்லேருந்து இல்லை hundred and twenty thousand dollar சேலரிலாம் கிடைக்கிது அப்படின்னா நார்மலாக நீங்கள் ஹெச் ஒன் பி இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ்டீன் பர்சன்ட் ஃபெடரல் டேக்ஸ் மட்டும்தான் வரும். இல்லை உங்களுக்கு ஹெச் ஒன் பியோடு இருந்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் வரைக்கும் டேக்ஸ் வரும். நம்ம இப்போ உங்களுக்கு ஹெச் ஒன் பி இல்லை அப்படின்ற சினாரியோ எடுத்துகிட்டு பார்க்கலாம். அதில் அதில் எடுத்துகிட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் பர்சன்ட் சேலரி வந்துட்டு போயிடும். நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்களோ அதை பொறுத்து இன்னும் ஒரு மூணுலேருந்து நாலு பர்சன்ட் வந்துட்டு உங்களுக்கு சேலரி வந்துட்டு கட் ஆயிரும். ஸோ ஆவரேஜாக ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் உங்கள் சேலரி வந்துட்டு போயிடும். ஸோ ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலரில் டுவெண்ட்டி பர்சன்ட் போயிடுச்சு அப்படின்னா ஒரு எயிட்டி தௌசண்ட் டாலர் வந்துட்டு நிற்கும். இந்த எயிட்டி தௌசண்ட் டாலரில் ஜென்ரலாக எந்த ஊரில் இருந்தாலும், கலிஃபோர்னியா இல்லாமல் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களோட ஹவுஸ் ரெண்ட் வந்து ஒரு தௌசண்ட் டாலருக்குள்ளே தான் வந்துட்டு இருக்கும். இல்லை ஒரு தௌசண்ட் டாலருக்கு நீங்கள் டூ பிஹெச்கே மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா தங்கிக்கலாம். ஒரு ரூமில் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்டு தங்கியிருப்பாங்க, இன்னொரு ரூமில் நமக்கு நம்ம வச்சுப்போம் அப்படின்ற மாதிரியான ரூம். ஸோ இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தௌசண்ட் டாலருக்குள்ளே கிடைக்கும். அதுக்கப்புறம் கரண்ட்டு பில்லு, வாட்டர் பில்லு, அது இது அப்படி இப்படின்னு ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் டாலர் வரலாம். இல்லை சில டைம் தௌசண்ட் டாலர் வரலாம். அப்ராக்ஸாக இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நான் இந்த வீடியோக்காக ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் டாலர்னே எடுத்துக்கிறேன். அப்படி நம்ம தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் டாலர் அப்படின்னு எடுத்துட்டோன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரத்தி நானூறு டாலர் வந்து அதில் போயிடும். ஸோ ஏற்கனவே ஒரு இருபதாயிரம் டாலர் போயிடுச்சு. ஹவுஸ் தங்கறதுக்கு மட்டும் இன்னும் ஒரு பதினஞ்சாயிரம் டாலர் போயிடுச்சு அப்படின்னு மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு இருக்கிறது வந்து ஹண்ட்ரட் தௌசண்டில் ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போயிடுச்சுன்னா சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் டாலர் அந்த மாதிரி இருக்கும். இதிலிருந்தும் வந்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக இந்த ஊரில் வந்து கம்யூட் வந்துட்டு ரொம்பவே கஷ்டம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா கார் வந்துட்டு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கார் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு உங்களோட இன்சூரன்ஸ், கார் இன்சூரன்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட காரோட இஎம்ஐ அது இதுன்னு அதுக்கு ஒரு தௌசண்ட் டாலர் போயிடும். ஸோ அதனால் அதில் ஒரு டுவெல் தௌசண்ட் டாலர்.
ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர் வரைக்கும் இருக்கும். இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர்லேயும் உங்களுக்கு ஒரு ஃபுட்டு இல்லைனா வெளியே போகிறோம் அது இதுன்னு ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் டாலர் வரைக்கும் தான் நம்மளால் மேக்ஸிமம் சேவே வந்துட்டு பண்ண முடியும். இல்லை ரொம்ப பார்த்து பார்த்து செலவு பண்ணுறீங்க அப்படின்னா மேபி ஒரு fifty to fifty five thousand dollar வந்துட்டு சேர்க்க முடியலாம். பட் ஆனால் அது ரொம்பவே கஷ்டம்தான். அதனால் நார்மலாக நீங்கள் ஒரு நாற்பதாயிரம் டாலர் தான் உங்களால் சேர்க்க முடியுதுன்னே கூட வச்சுக்கலாமே. அப்படி நாற்பதாயிரம் டாலர் தான் சேர்க்க முடியுதுன்னா நார்மலாக காலேஜில் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் டாலர் இன்டர்ன்ஷிப்லாம் கிடச்சிருந்தா இவ்வளோ தான் வந்துட்டு நீங்கள் எடுத்துருந்துருப்பீங்க. இல்லை இன்டர்ன்ஷிப் கிடைக்கல, சில சில யூனிவர்சிட்டிக்கு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான யூனிவர்சிட்டிஸ் நிறையாவே இருக்கும். ஸோ ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் டாலரே ஆகுது அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் நீங்கள் சிக்ஸ்டி தௌசண்ட் டாலர் உங்களுக்கு வந்து டெப்ட் இருக்கப்ப நீங்கள் மோஸ்ட்டாக இந்த கார் வாங்குறது, இந்த எக்ஸ்பென்சிவான வீட்டுக்கு போகிறது எல்லாமே நிறைய பேர் தவிர்த்துருவோம். தவிர்த்துட்டு ஓரளவுக்கு ஃபஸ்ட் இயர்லேயே நம்ம என்ன கடன் வாங்கியிருக்கோமோ அது எல்லாமே முடிச்சிட தான் பார்ப்போம். ஸோ மோஸ்ட்டாக நீங்கள் வந்துட்டு வாங்கின கடனை ஃபஸ்ட் இயரில் வந்துட்டு அடைச்சிருவீங்க. அப்படி அடைக்க முடியாத சில யூனிவர்சிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேளை லைக் யூசி சாண்டியாகோ இல்லைனா வந்து அதாவது நார்மலாக கலிஃபோர்னியா சைடில் எந்த யூனிவர்சிட்டியில் படித்தாலுமே அங்கே காலேஜ் ஃபீஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அங்கே நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். பட் இன் ஜென்ரல் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் டாலர் வரைக்கும் சேர்க்க முடியும். ஃபார்ட்டி தௌசண்ட் டாலருன்றது நம்ம நாட்டு காசுப்படி ஒரு முப்பத்தாறு லட்சம் வரைக்கும் நம்மளால் சேர்க்க முடியும். ஸோ இதுதான் வந்து ஆவரேஜாக ஒரு ஒன் இயருக்கு நம்மளால் சேர்க்க முடிகிற காசாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஒரு த்ரீ இயர்ஸ் இதே ஊர்லேயே இருக்கீங்க, உங்களோட ஓபிடி வரைக்கும் இருக்கும், உங்களுக்கு ஹெச் ஒன் பிஏ கிடைக்கல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் உங்களால் இந்தியாவுக்கு நீங்கள் அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒன் க்ரோர் ருபீஸ் வரைக்கும் இந்தியா காசுலேயே நம்மளால் அனுப்பியிருக்க முடியும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ட்ரூத். நான் சொல்கிறதே வந்து அமௌண்ட் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறேன். சில சில டைம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம எடுத்தது வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்னு ஸ்டார்ட் பண்ணி இதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம். இதே இதுவே நிறைய பேருக்கு சேலரி ஒன் டுவெண்ட்டி தௌசண்டில் ஸ்டார்ட் ஆகும், சிலருக்கு வந்து one hundred and fifty thousand டாலரில் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கப்ப இந்த ஈக்குவேஷன்ஸ் மொத்தமாக மாறலாம், இல்லை கம்மியாகவும் போகலாம். ஏன்னா இது சேலரி வந்து இப்போ பயோமெடிக்கலில் படித்தாலோ இல்லை சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கோ அவங்களோட ஸ்டார்டிங் சேலரி ஒரு செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி தௌசண்ட் டாலரில் தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்போ வந்து அவங்களோட சேவிங்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாகவும் கூட ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் இந்த வீடியோவில் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணலான்னு பார்த்தேன். நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி ஒரு கோடி ரூபா சம்பளம் அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்படி ஒரு கோடி ரூபா சம்பளம்னா எவ்வளோ சேர்க்க முடியும் அப்படின்ட்டு. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்துட்டு போடலாம் அப்படின்னு நினச்சேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு கீழே வந்துட்டு என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன கொஷின்ஸ் இருந்தாலும் தயங்காமல் வந்து கீழே கேளுங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கான ரிப்ளைஸ் வந்துட்டு நான் பண்ணுவேன். And will see you next video. Bye, take care.